திரிஷாவுக்கு பொருத்தமான ஜோடியா நடிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ரியல் லைஃப்லயும் வளைச்சு போட பார்த்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தளபதி விஜய். நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராகவும் டிவிகே கட்சியோட தலைவராகவும் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களோட கனவு கன்னியா இருக்கக்கூடிய த்ரிஷா கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 5 படங்கள்ல நடிச்சிருக்காரு. 2004ல வெளியான கில்லி படம் இவங்களை முதல் முதலா ஒன்னு சேர்த்து வைக்குது. இந்த படத்துல இவங்களோட பேரை பார்க்கும்போது அப்பா உண்மையிலேயே இவங்க லவ் பண்ணா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்மளையே ஏங்க வைக்கிற அளவுக்கு பக்காவா ஆக்ட் பண்ணிருப்பாங்க. அந்த அளவுக்கு த்ரிஷா மேல விஜய்க்கு ஒரு கண்ணு, விஜய் மேல த்ரிஷாக்கு ஒரு கண்ணு. எல்லாரும் படத்துல மட்டும்தான் பேர் பண்ணுவாங்க, மனுஷன் ரியல் லைஃப்லயும் பேர் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஏங்க வைக்கிற அளவுக்கு தளபதி விஜயும் த்ரிஷாவும் ஒரு பக்காவான பேர். அதுக்கப்புறமா திருப்பாச்சி, ஆதி, குருவி அப்படின்னு 3 படங்கள் தொடர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து 15 வருஷங்களா எந்த ஒரு படமும் பண்ணல. அதுக்கப்புறமா மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வெளியான லியோ படத்துல தான் இவங்க மறுபடியும் பேர் பண்ணி நடிச்சாங்க. 15 வருஷம் ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும், பழைய மாதிரி இருக்குமா அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம முன்னாடி இருந்ததுக்கு ஒரு படி மேல போய் ஒரு பக்காவான ஸ்கிரீன் பிரசன்ஸை நமக்கு கொடுத்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிலம்பரசன். சிம்புவும் த்ரிஷாவும் சேர்ந்து முதல் முதலா 2003ல அலை அப்படின்ற படத்துல ஜோடி போட்டு நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 2010ஆம் ஆண்டு விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற படத்துல 2 பேரும் மறுபடியும் நடிச்சாங்க. இந்த படம் இவங்களுக்காகவே உருவானது மாதிரி சிம்புவும் த்ரிஷாவும் பக்காவா பொருந்திருப்பாங்க. விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்னாலே அது சிம்புவும் த்ரிஷாவும் தானே. இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வராதா அப்படின்லாம் நிறைய ரசிகர்கள் ஏங்கியிருக்காங்க, ஆவலாவும் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க 2 பேரையும் மறுபடியும் ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கு. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். படத்துல மட்டும் இல்ல, ரியல் லைஃப்லயுமே இவங்க உண்மையான ஒரு சூப்பரான ஃப்ரெண்ட்ஸ் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். நிறைய படங்கள்ல த்ரிஷா நிறைய ஹீரோக்களுக்கு நாமத்தை போட்டு நம்ம பார்த்திருப்போம். ஆனா த்ரிஷாக்கே நாமத்தை போட்ட ஒரே ஒரு ஆள் அஜித் மட்டும்தான். அஜித்தும் த்ரிஷாவும் முதல் முதலா இணைந்த படம் அப்படின்னா 2005ல ரிலீஸ் ஆன ஜி. அதுக்கப்புறமா கிரீடம், என்னை அறிந்தால், மங்காத்தா, இந்த மாதிரி மொத்தமா 4 படங்கள் இவங்க 2 பேரும் பேர் பண்ணி நடிச்சிருக்காங்க. அஜித்தும் த்ரிஷாவும் பேர் பண்ணி நடிச்சாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். த்ரிஷாக்கும் பர்சனலா அஜித்தை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு பக்காவான ஜென்டில்மேன் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. சோ இனிமே இந்த காம்போவை நம்மளால பார்க்கவே முடியாது நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் விடாமுயற்சி படத்துல இவங்க 2 பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்றாங்க. February 6 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம மறுபடியும் விண்டேஜ் ஏகேவே பார்க்க போறோம். என்ன இருந்தால் படத்துல இவங்க 2 பேரும் லவ் பண்ற சீன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருந்துச்சோ அதே மாதிரி விடாமுயற்சியில வேணும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகேஷ் பாபு. தெலுங்குல சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய மகேஷ் பாபு கூட த்ரிஷா 2005ஆம் ஆண்டு அத்தாடு அப்படின்ற படத்துல ஜோடி போட்டு நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகேஷ் பாபு த்ரிஷாவும் ஒன்னு சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆசைப்பட்டதுனால 2006ஆம் ஆண்டு சைனிக்குடு அப்படின்ற படத்துல மறுபடியும் இவங்க பேர் பண்ணி நடிச்சாங்க. அந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதுனால த்ரிஷாவும் மகேஷ் பாபு ஒன்னு சேர்ந்தாலே படம் ஹிட்டுன்னு இருந்துச்சு. ஆனா என்னவோ தெரியல, அதுக்கப்புறமா த்ரிஷா தெலுங்கு சைட் போறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க. அதனால மகேஷ் பாபு கூட சேரவே முடியல. மகேஷ் பாபு அங்க படிப்படியா வளர்ந்து வேற ஹீரோயின்ஸ் கூட ஜோடி போட்டுட்டு இருந்தாரு. 2006ஓட நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்ப 20 வருஷம் ஆக போகுது. இன்னும் அவங்க அடுத்த படத்துல ஒன்னு சேர்ந்து நடிக்கல. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல நடக்குதான்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். விக்ரம் மற்றும் த்ரிஷா ஸ்கிரீன்ல வந்தாலே போதும், பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் சாமி படத்தை சொல்லலாம். சாமி, பீமா இந்த 2 படத்துல இவங்க ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க.
சாமி படத்துல விக்ரமுக்கு மனைவியா த்ரிஷா நடிக்கும் போது ரியல் லைஃப்லயே விக்ரமோட பொண்டாட்டி த்ரிஷா தான் சொல்ற அளவுக்கு பேர் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அந்த படத்துல த்ரிஷாக்கு பதிலா வேற யாரை போட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு பக்காவா செட் ஆயிருக்குமான்னு தெரியல. ஏன்னா மாமி கேரக்டர் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதுக்கப்புறமா பல வருஷங்கள் கழிச்சு பொன்னியின் செல்வன் படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து நடிச்சாங்க. ஆனா அண்ணன் தங்கச்சியா.